கிண்ணம். ஒருமுறை ஒரு பிரபலமான பண்டிதர் புத்திசாலி முதிய சாமியாரை சந்தித்தார். அவர் தனக்குத் தேவையான அறிவைப் பெற விரும்பினார். அந்தப் பண்டிதர் தனது மிகுந்த அறிவுக்குப் பெருமை கொண்டார் மற்றும் சாமியாரிடம் பல கேள்விகளையும் கோட்பாடுகளையும் கொண்டு வந்தார். சாமியார் பண்டிதரை வரவேற்று அவருக்கு தேநீர் ஊற்ற வேண்டுமென்று அழைத்தார். சாமியார் தேநீரை பண்டிதரின் கிண்ணத்தில் ஊற்றத் தொடங்கினார். ஆனால் கிண்ணம் நிறைந்ததும் அவர் ஊற்றுவதை நிறுத்தவில்லை. விரைவில் தேநீர் மேசையிலும் தரையிலும் ஊறத் தொடங்கியது. பதறி பண்டிதர், "நிறுத்துங்கள், கிண்ணம் நிறைந்துவிட்டது. இது மேலும் தேநீரை பிடிக்க முடியாது" என்றார். சாமியார் அமைதியாக, "இந்த கிண்ணம் போல நீங்களும் உங்கள் சொந்த கருத்துக்களாலும் அறிவாலும் நிரம்பியிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு ஏதேனும் கற்றுக் கொடுக்குமாறு இருந்தால் முதலில் உங்கள் கிண்ணத்தை காலி செய்ய வேண்டும்" என்றார். சாமியாரின் புத்தியை உணர்ந்து பண்டிதர் உண்மையான கற்றல் திறந்த மனம் மற்றும் பணிவு தேவைப்படுவதைக் கண்டார். அவர் தனது முன்னுரிமைகளை மறக்கின்ற மற்றும் புதிய அறிவு மற்றும் நுணுக்கங்களுக்கு திறமையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இந்த கதை நமக்கு வளர மற்றும் கற்றுக்கொள்ள முதலில் நம்முடைய உறுதியான நம்பிக்கைகளை விட்டுவிட்டு புதிய கருத்துக்கள் மற்றும் கருத்துக்களுக்கு திறமையாக இருக்க வேண்டும் என்பதை கற்பிக்கிறது. இந்த கதை உங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடும் என்று நம்புகிறேன்.